உதயநிதி துணை முதல்வராகிறார் என்று தகவல் பரப்பியது திமுகவேதான். புள்ளி விவரங்களுடன் பொளந்து கட்டும் பாஜக. திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு பிறகு முதல்வர் ஸ்டாலின் ஜனவரி 28ஆம் தேதி ஸ்பெயின், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்யவிருக்கிறார் எனும் செய்தி வெளியான அடுத்த நாளிலிருந்து ஒரு பரபரப்பு ரெக்கை விரித்தது. அதுதான் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக்கப்படலாம் என்பது. இதற்கு உதயநிதி ஒரு மாதிரி மலுப்பலான பதிலை தந்துவிட்ட நிலையில் முதல்வரோ இந்த பரபரப்பை சாடி தள்ளியுள்ளார் தனது பொங்கல் வாழ்த்து மடலில். அதில் அவர் சொல்லி இருப்பதுதான் ஹைலைட். அதில் உலகெங்கும் வாழும் தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக கொண்டாடப்படும் திருநாள் பொங்கல். சாதி மத பேதமற்ற சமத்துவ திருநாளான பொங்கல் ஆரிய பண்பாட்டு தாக்கம் ஏதுமின்றி திராவிடர்களாம் தமிழர்களின் தனி சிறப்புமிக்க தொன்மை மிகு பண்பாட்டின் கொண்டாட்டமாக அமைந்திருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு இறுதியில் தமிழ்நாடு எதிர்கொண்ட மிக்ஜாம் மழை, வெள்ள இயற்கை பேரிடர் பாதிப்பிலிருந்து மக்களை காப்பதிலும் மீட்டெடுப்பதிலும் நமது திராவிட மாடல் அரசு அர்ப்பணிப்புடன் செயலாற்றியது. கடும் பேரிடர்களாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதமரிடம் டெல்லியில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் நானே நேரில் சென்று வலியுறுத்திய போதும் அத்தகைய அறிவிப்போ தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பதற்கான நிதியோ வரவில்லை. என்றாலும் நம் மக்களை காக்க வேண்டிய கடமையை உணர்ந்து தொடர்ந்து செயலாற்றி வந்திருக்கிறது. நமது திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் மற்ற மாநிலங்களின் தேர்தல் களங்களில் வாக்குறுதிகளாக அளிக்கப்படுகின்றன. நான் தான் எல்லாம் என்கிற போக்கில் செயல்படுகிற ஆட்சி அதிகாரம் ஜனநாயகத்திற்கு சீர்கேடு. அத்தகைய சீர்கேட்டை அகற்றி கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒன்றிய அரசு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் அமைந்திட வேண்டும். ஜனவரி 21 அன்று சேலத்தில் நடைபெறுகிற இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு எழுப்புகின்ற மாநில உரிமை மீட்பு முழக்கம் டெல்லி வரை அதிரட்டும். 40ம் நமதே, நாடும் நமதே என்ற நம் இலக்கினை அடைவதற்கு உத்வேகமாகட்டும். எழுச்சி மிகுந்த இளைஞரணி மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் நிறைவடைந்து தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் பெரும் ஆர்வத்துடன் திரண்டு வர தயாராகியுள்ள நிலையில் வதந்திகளையே செய்திகளாக பரப்பி வாழ்க்கை பிழைப்பு நடத்தி வயிறு வளர்க்கக்கூடிய பிறவிகள் என் உடல்நிலை குறித்து பொய் தகவல்களை பரப்பி பார்த்தனர். ஒரு பொய் உடைந்து நொறுங்கியதால் அடுத்து ஒரு பரபரப்புக்காக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவிருக்கிறது என்ற வதந்தியை பரப்பத் தொடங்கினர். அதற்கு இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருக்கிறோம் என்று பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை அடைத்துவிட்டார். இளைஞரணி மாநாட்டின் மாநில உரிமை முழக்கம் எனும் நோக்கத்தை திசை திருப்ப நினைக்கும் எந்த முயற்சிகளுக்கும் கழகத்தினர் யாரும் இடம் கொடுத்திட வேண்டாம். மாநில உரிமைகளை காத்து கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தை செயல்படுத்தவே சேலம் இளைஞரணி மாநாட்டின் நோக்கமாகும். அந்த நோக்கத்தின் எதிரிகள்தான் இதுபோன்ற உள்நோக்கம் கொண்ட வதந்திகளை பரப்புகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவால் மக்களின் நலனுக்காக என் சக்திக்கு மீறி உழைக்கின்ற வலிமை என்னிடம் உள்ளது என்று அதிரடியாய் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதற்கு வரிக்கு வரி பதில் விளாசல் கொடுத்துள்ளது பாஜகவின் ஐடி. குறிப்பாக ஆரிய பண்பாட்டு தாக்கம் எதுவும் இல்லாமல் முழுவதுமாக திராவிட பண்பாட்டு பண்டிகை தான் பொங்கல் என்று குறிப்பிட்டு வாழ்த்தியுள்ள முதல்வரை, கேரளாவில் கொண்டாடப்படும் ஓணம் என்ன திராவிட பாரம்பரிய பண்டிகையா? அதற்கு வாழ்த்து கூறினீர்களே, அதுவும் மலையாளத்தில். அப்போது எங்கே போச்சு உங்களின் திராவிட காதல்? தமிழர்களை திராவிடம் எனும் வார்த்தையை சொல்லி நீங்கள் ஏமாற்றிய காலமெல்லாம் காலாவதியாகி போச்சு. உதயநிதி துணை முதல்வராகிறார் என்று திட்டமிட்டு பரப்பியது திமுக தரப்புதான். அவருக்கு எம்எல்ஏ சீட் தரும் முன்னும் அமைச்சராக்கும் முன்னும் இப்படித்தான் வெள்ளோட்டம் பார்த்து பட்டாபிஷேகம் செய்தீர்கள். அதுதான் இப்போதும் நடக்கிறது என்று விளாசியுள்ளனர். ஹெவி வெயிட் ஃபைட் தான்.